ஈரான் மீது பதிலடி தாக்குதலுக்கு தயாராகும் இஸ்ரேல். மத்திய கிழக்கில் என்ன நடக்கிறது? ஈரானை தாக்கும் என்ற எதிர்பார்ப்புக்கு இடையே காசாவை தாக்கிய இஸ்ரேல். பதவியை ராஜினாமா செய்கிறார் சிங்கப்பூர் பிரதமர் லீ சியன். அச்சுறுத்தல்களுக்கு ஈரான் பதிலளிக்கும். ஐநாவுக்கான ஈரானிய தூதுவர் பதிலடி. இஸ்ரேலிடம் ஐரோப்பிய நாடுகள் அவசர கோரிக்கை. உலகின் மிக வயதான ஒட்டி பிறந்த இரட்டை சகோதரிகள் மரணம். ஈரானினால் தகர்க்கப்பட்ட இஸ்ரேலின் அதிமுக்கிய எஃப் தேர்ட்டி ஃபைவ் விமானப்படை தளம். ஈரானுக்கு எச்சரிக்கையுடன் இஸ்ரேலின் திடீர் பல்டி. பதினைந்து மணி நேர போராட்டம். ஏரியில் இருந்து மீட்கப்பட்ட பதினான்கு வயது கனேடிய சிறுவனின் உடல். இஸ்ரேல் பதிலடிக்கு தயாரா? தெஹ்ரானில் விமான தடையை நீக்கியது ஈரான். அச்சுறுத்தல்களுக்கு ஈரான் பதிலளிக்கும். ஐநாவுக்கான ஈரானிய தூதுவர் பதிலடி. ஈரான் போரை நாடவில்லை என்றாலும் ஆக்கிரமிப்பு மற்றும் அச்சுறுத்தல்களுக்கு பதிலளிக்கும் என ஐக்கிய நாடுகளுக்கான ஈரானிய தூதுவர் அமீர் சயீத் இரவானி தெரிவித்திருக்கின்றார். ஐக்கிய நாடுகளின் பாதுகாப்பு சபையின் அவசர சந்திப்பொன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பாக மேலும் கருத்து வெளியிட்டவர், பாதுகாப்பு சபையானது சர்வதேச பாதுகாப்பு மற்றும் அமைதியை பேணுவதை தவறிவிட்டது. இதனால் ஈரானிய அரசாங்கத்துக்கு அச்சுறுத்தல்களுக்கு பதிலளிப்பதை தவிர வேறு மாற்று வழி இருக்கவில்லை. தற்போது பாதுகாப்பு சபை சர்வதேச பாதுகாப்புக்கும் அமைதிக்கும் உண்மையான அச்சுறுத்தல்களை கண்டறியும் பொறுப்பை எடுக்க வேண்டும் என தெரிவித்துள்ளார். அதேவேளை குறித்த சந்திப்பில் கலந்து கொண்ட ஐக்கிய நாடுகளுக்கான இஸ்ரேலிய தூதுவர் கிலாட் எர்டன் பிராந்தியத்தையும் உலகையும் சீர்குலைக்கும் அதன் உண்மையான முகத்தை ஈரான் அம்பலப்படுத்தியுள்ளது என அவர் குற்றம் சாட்டியுள்ளார். பதவியை ராஜினாமா செய்கிறார் சிங்கப்பூர் பிரதமர் லீ சியன். சிங்கப்பூரில் பிரதமர் லீ சியன் லூங் தலைமையிலான மக்கள் செயல் கட்சி ஆட்சி நடைபெற்று வருகிறது. நாட்டின் மூன்றாவது பிரதமரான இவர் கடந்த இரண்டாயிரத்தி நான்கு முதல் மக்கள் செயல் கட்சியின் பொதுச் செயலாளராகவும் இருந்து வருகின்றார். சமீப காலமாக இந்த கட்சியின் மந்திரி மற்றும் எம்பிக்கள் மீது ஊழல் குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டன. இதன் காரணமாக இரண்டு எம்பிக்கள் தங்களது பதவியை ராஜினாமா செய்தனர். இந்த நிலையில் பிரதமர் லீ சியனும் அடுத்த மாதம் மே பதினைந்தாம் தேதி தனது பதவியை ராஜினாமா செய்வதாக அறிவித்திருந்தார். மேலும் தான் பதவி விலகும் அதே நாளில் லாரன்ஸ் வோங் பிரதமராக பதவியேற்பார் எனவும் அவர் கூறியிருக்கின்றார். இதுகுறித்து சமூக வலைதளத்தில் அவர் வெளியிட்டுள்ள பதிவில் எந்த ஒரு நாட்டுக்கும் தலைமை மாற்றம் ஒரு முக்கியமான தருணம் என அவர் தெரிவித்துள்ளார்.
உலகின் மிக வயதான ஒட்டி பிறந்த இரட்டை சகோதரிகள் மரணம். அமெரிக்காவின் பென்சில்வேனியா மாகாணத்தைச் சேர்ந்த ஒட்டி பிறந்த இரட்டையர்கள் இருவரும் உயிரிழந்திருக்கின்றனர். லோரி மற்றும் டோரி என்கிற ஜார்ஜ் அறுபத்தி இரண்டு வயதுடைய இரட்டையர்களே இவ்வாறு உயிரிழந்திருக்கின்றனர். கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஓராம் ஆண்டு செப்டம்பர் பதினெட்டாம் தேதி பென்சில்வேனியா மாகாணத்தில் இரட்டை சகோதரிகளாக இருவரும் ஒட்டி பிறந்துள்ளனர். பகுதியளவு இணைந்த மண்டை ஓடுகள், முக்கிய இரத்த நாளங்கள் மற்றும் முப்பது சதவீத மூளையை பகிர்ந்தவாறு பிறந்த இவர்கள் உயிர் பிழைப்பது கடினம் என வைத்தியர்கள் தெரிவித்தனர். இருப்பினும் அறுபத்தி இரண்டு ஆண்டுகள் வாழ்ந்த இவர்கள் உடல்நிலை கோளாறு காரணமாக தற்போது உயிரிழந்திருக்கின்றனர். இருவரும் பட்டப்படிப்பு படித்து வெவ்வேறு துறைகளில் வேலை பார்த்துள்ளமை சிறப்பம்சமாகும். மேலும் கடந்த இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டில் உலகின் மிக வயதான ஒட்டி பிறந்த இரட்டை சகோதரிகள் என்கின்ற கின்னஸ் சாதனையையும் தனதாக்கியுள்ளனர். இந்த நிலையில் இவர்களுடைய இறப்புக்கு கின்னஸ் நிறுவனம் உட்பட பல உலக அமைப்புகள் பலவும் இரங்கல் தெரிவித்து வருகின்றன. இஸ்ரேலிடம் ஐரோப்பிய நாடுகள் அவசர கோரிக்கை. இஸ்ரேல் மீது ஈரான் நடத்திய தாக்குதலுக்கு பதில் தாக்குதல் நடத்த வேண்டாம் என பிரான்ஸ் மற்றும் பிரித்தானியா இஸ்ரேலை வலியுறுத்தி இருக்கிறது. ஈரான் இஸ்ரேல் பதற்றம் மேலும் தீவிரமடையாமல் இருப்பதற்கு இஸ்ரேல் பதில் தாக்குதல் நடத்தக்கூடாது எனவும் இதனை தடுக்க எங்களால் முடிந்த அனைத்தையும் செய்வோம் என்றும் பிரான்ஸ் ஜனாதிபதி இம்மானுவேல் மேக்ரோன் தெரிவித்திருக்கின்றார். எவ்வாறாயினும் பாதுகாப்பை உறுதிப்படுத்த இஸ்ரேலின் பக்கம் பிரான்ஸ் நிற்கும் எனவும் இது தொடர்பில் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தனியாகுவிடம் கலந்துரையாடுவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை பிரித்தானிய வெளியுறவு அமைச்சர் டேவிட் கேமரனும் இஸ்ரேலை பதிலடி கொடுக்க வேண்டாம் என்று வலியுறுத்தி இருக்கின்றார். மேலும் அவர் காசாவில் போர் நிறுத்தம் குறித்து கவனம் செலுத்தப்பட வேண்டும் என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். ஈரானின் தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்க முழு உரிமையும் இஸ்ரேலுக்கு முழு உரிமை இருந்தாலும் அவ்வாறு செய்தால் மத்திய கிழக்கில் மேலும் முரண்பாடு அதிகரிக்கும் என டேவிட் கேமரூன் குறிப்பிட்டுள்ளார். இஸ்ரேல் பதிலடிக்கு தயாரா? தெஹ்ரானில் விமான தடையை நீக்கியது ஈரான். கடந்த சனிக்கிழமை இரவு ஈரான் முன்னூறுக்கும் மேற்பட்ட ட்ரோன்கள் மற்றும் ஏவுகணைகளை பயன்படுத்தி இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தியது உலக அரங்கில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கிறது. ஈரானின் பெரும்பாலான தாக்குதல்கள் இஸ்ரேலிய பாதுகாப்பு அமைப்புகளால் தடுக்கப்பட்டுள்ளன. இந்த தாக்குதல் பல ஆண்டுகளாக இரு நாடுகளுக்கும் இடையே நீடித்த நிழல் போரை திறந்த வெளிக்கு கொண்டு வந்திருக்கின்றது. மேலும் இஸ்ரேல் அல்லது அமெரிக்கா பதிலடி கொடுத்தால் ஈரான் இன்னும் சக்தி வாய்ந்த தாக்குதலை நடத்தும் என்று எச்சரித்துள்ளது. ஆனால் தங்களது பதில் தாக்குதலை இஸ்ரேல் பரிசீலித்து வருவதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. இந்த சூழ்நிலை பரந்தளவிலான மோதலுக்கு வழிவகுக்கும் அபாயத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. தாக்குதலுக்கு முன்னும் பின்னும் ஈரான் தனது தலைநகரான தெஹ்ரான் மீது விதித்த இருந்த விமான தடையை ஈரான் நீக்கியிருக்கிறது. இதன் மூலம் ஈரானிய விமான நிலையங்கள் மீண்டும் உள்நாட்டு மற்றும் சர்வதேச விமானங்களை இயக்க உள்ளன. இஸ்ரேல் மீதான தாக்குதலுக்கு முன்னதாக ஈரானின் தெஹ்ரானில் விமானங்கள் பறக்க தடை விதிக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
ஈரானை தாக்கும் என்ற எதிர்பார்ப்புக்கு இடையே காசாவை தாக்கிய இஸ்ரேல். இந்த நிலையில் காசாவிலிருந்து தரைவழி படைகள் பெருமளவில் வாபஸ் பெற்று ஒரு வாரம் ஆன நிலையில் அதிரடி நடவடிக்கைகளுக்காக பிரிகேடியர் அந்தஸ்தில் உள்ள அதிகாரிகள் அழைக்கப்பட்டுள்ளனர் என இஸ்ரேல் ராணுவம் தெரிவித்திருக்கிறது. இந்த நிலையில் ஹமாஸ் அரசின் ஊடக அலுவலகம் வெளியிட்டுள்ள செய்தியில் இஸ்ரேல் நாட்டின் விமானங்கள் மற்றும் பீரங்கிகள் மத்திய காசா பகுதியில் இருபதுக்கும் மேற்பட்ட தாக்குதல்களை நடத்தியிருக்கின்றன. இதில் பாதிப்பு அதிகம் ஏற்பட்டு உள்ளது என தெரிவித்துள்ளது. நசீரத் அகதி முகாம் மீது மத்திய மற்றும் வடக்கு காசாவின் பிற பகுதிகளிலும் தாக்குதல்கள் நடந்துள்ளன என தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. இதில் அப்பாவி பொதுமக்கள் கொல்லப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. ஈரான் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தக்கூடும் என்று உலக நாடுகள் எதிர்பார்த்து வரும் சூழலில் காசாவில் தன்னுடைய தாக்குதலை இஸ்ரேல் நடத்தி வருகிறது. இதுபற்றி இஸ்ரேல் ராணுவம் கூறும்பொழுது, ஈரானின் தாக்குதலில் இஸ்ரேல் சிக்கியுள்ள போதும் காசாவில் உள்ள எங்களுடைய பணைய கைதிகளை மீட்கும் எங்களுடைய முக்கிய பணியை நாங்கள் விட்டுவிடவில்லை, அதிலிருந்து எங்கள் பார்வையை விலக்கவில்லை என ராணுவ செய்தி தொடர்பாளர் ரியர் அட்மிரல் டேனியல் ஹகாரி குறிப்பிட்டுள்ளார். இஸ்ரேல் மீது கடந்த ஆண்டு அக்டோபர் ஏழாம் தேதி ஹமாஸ் போராளிகள் தாக்குதல் நடத்தி இருநூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்டோரை பணைய கைதிகளாக பிடித்து வந்தனர். இதில் நூற்றி முப்பது பேரில் முப்பத்தி நான்கு பேர் உயிரிழந்திருக்கின்றனர். மீதமுள்ளவர்களை மீட்கும் பணி நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் வெள்ளை மாளிகையின் தேசிய பாதுகாப்பு கவுன்சிலின் தகவல் தொடர்பு ஆலோசகரான ஜான் கிர்பி கூறும்பொழுது, இரு நாடுகளுக்கும் இடையே போர் நிறுத்தம் ஏற்படுத்துவதற்கான மத்தியஸ்த முயற்சிகள் தொடர்ந்தும் நடைபெற்று வருகிறது என குறிப்பிட்டுள்ளார். பேச்சுவார்த்தைக்கான வழிகள் இன்னும் மரணித்து விடவில்லை என குறிப்பிட்டுள்ளார். புதிய ஒப்பந்தங்கள் நடைபெற உள்ளன. இதனால் சில பணைய கைதிகள் விடுவிக்கப்படக்கூடும். போர் நிறுத்தம் ஏற்படும். காசாவில் மனிதாபிமானம் சார்ந்த நிவாரணம் அதிகளவில் கிடைக்கப்பெறும் என்று குறிப்பிட்டுள்ளார். காசாவிலிருந்து இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படைகள் வாபஸ் பெறுவதுடன் நிரந்தர போர் நிறுத்தம் ஏற்படுத்த வேண்டும் என்றும் ஹமாஸ் அமைப்பு வலியுறுத்தியுள்ளது. பதினைந்து மணி நேர போராட்டம். ஏரியிலிருந்து மீட்கப்பட்ட பதினான்கு வயது கனடிய சிறுவனின் உடல். கனடாவின் டொரண்டோ நகரில் பதினான்கு வயது சிறுவன் நீரில் மூழ்கி உயிரிழந்திருப்பது சோகத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. கனடாவின் டொரண்டோ நகரில் அஸ்பிரிஜஸ் பே பூங்காவுக்கு அருகே உள்ள ஒன்றாரியோ ஏரியில் மூழ்கி பதினான்கு வயது சிறுவன் உயிரிழந்திருக்கின்றான். முகமது என்று அடையாளம் காணப்பட்ட அந்த சிறுவன் தனது நண்பருடன் ஞாயிற்றுக்கிழமை மாலை ஆறு மணி அளவில் நீந்திக் கொண்டிருந்த போது சிக்கலில் சிக்கியதாக கூறப்படுகிறது. பிரச்சனையை புரிந்து கொண்ட நண்பர் உதவிக்கு நபர்களை அழைக்கவே பார்வையாளர் ஒருவர் துணிச்சலுடன் அவரை காப்பாற்ற முயற்சி செய்து நீருக்குள் சென்றுள்ளார். இருப்பினும் அவர்களது முயற்சிகள் பயனளிக்கவில்லை. பின் அவ்விடத்திற்கு உடனடியாக அவசரகால சேவைகள் வரவழைக்கப்பட்டன. ஞாயிற்றுக்கிழமை மாலை தேடுதல் பணி தொடங்கப்பட்டது. ஆனால் துரதிருஷ்டவசமாக அது பலனளிக்கவில்லை. காணாமல் போய் சுமார் பதினைந்து மணி நேரம் கழித்து திங்கள் காலை ஒன்பது மணி அளவில் முகமதுவின் உடல் நீரிலிருந்து மீட்கப்பட்டுள்ளது.
முழுகுதலின் காரணமாக இன்னும் விசாரணையில் உள்ளது. டொரண்டோ போலீஸ் ஆய்வாளர் பிராவிகா சிறுவன் ஏன் தண்ணீரில் இறங்கினார் என்பது தெளிவாக தெரியவில்லை என்று தெரிவித்துள்ளார். குறிப்பாக கணிக்க முடியாத வசந்த காலத்தில் திறந்தவெளி நீரில் நீந்த வேண்டிய ஆபத்துக்கள் பற்றிய கடுமையான நினைவூட்டலாக இந்த துயரம் காணப்படுகிறது. ஒன்டாரியோ ஏரியின் நீரோட்டங்கள் மற்றும் வெப்பநிலைகள் ஏமாற்றுபவர்களாக வலுவாகவும் குளிராகவும் இருக்கும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பிய மற்றொரு சிறுவன் சிறிய பாதிப்புகளுடன் ஞாயிற்றுக்கிழமை சிகிச்சைகளுக்காக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார்.